இப்ப ஹனுமான் யோசித்து பார்த்தார், அடடா இவள் உயிரை விடுவதுன்னு முடிவெடுத்துட்டா, எப்படியாவது இவளை தடுக்கணும். எப்படி தடுக்கலாம் என்று யோசித்து பார்க்கிறார். என்ன பண்ணலாம்? கீழே இறங்கி ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லி போய் தடுக்கலாமான்னா, திடீர்னு ஒரு குரங்கு அப்படி வந்து குதிச்சா ராவணன் தான் ஏதோ குரங்கு வேஷத்துல மாறு வேஷத்துல வரானோன்னு சீதை சந்தேகப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராவணன் ஏற்கனவே சன்னியாசி வேஷத்துல வந்து தான் திருடின் கபடத்தின் போனான். ஸோ திடீர்னு ஒரு வானரம் குறுக்க வந்தா அவனை ராவணன்னு சீதை டவுட் பண்ணுவா, வேண்டாம். அப்போ மேலேந்தே பேசுவோம். மேலேந்தே பேசினாலும் என்ன பேசலாம்? சும்மா நாம பாட்டுக்கு நில்லுங்கள், உயிரை விடாதீர்கள் அப்படி ஏதாவது பேசலாமா? நாம பேசுற விஷயம் சீத்தை நன்னா ரசிச்சு கேட்கும்படியா இருக்கணும். அவ பதில் எதிர்பேச்செல்லாம் பேசக்கூடாது. சொன்னா சைலண்டா லிசன் பண்ணணும். அப்படிப்பட்ட விஷயமா எதை பேச முடியும்? ராமாயணம். ஏன்னா ராமாயணம்னா தான் ஆடியன்ஸ் எல்லாம் சைலண்டா உங்களை மாதிரி ரசிச்சு கேட்டுட்டே இருப்பா. அது மட்டும் இல்ல, ராமாயணத்துக்கு மிருத்த சஞ்சீவனம்னு ஒரு பேர் உண்டு. போற உயிரை ராமாயணம் மீட்டு கொடுத்துரும். உயிரையே விடுறதுன்னு ஒருத்தர் இருந்தால் சில பேர் சொல்லுவா பாருங்க, வாழ்க்கையின் விளிம்புக்கே போயிட்டார், ஒரு தடவை ராமாயணம் கேளுங்கோ மீண்டும் வாழ வேண்டும்ங்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துருமோ. மூணாவது ஒன்று இருக்கு, ராமாயணம் சொல்ல ஆரம்பிச்சுட்டா பாதியில யாரும் எழுந்து போக மாட்டா. இது உங்களுக்கும் சேர்த்து. ராமாயணம் சொன்னா பாதியில யாரும் எழுந்துக்க மாட்டா பூர்த்தி பண்ற வரைக்கும். அப்ப ஹனுமான் ராமாயணம் பாடினா இவர் பூர்த்தி பண்ற வரைக்கும் சீத்தை தற்கொலை பண்ணிக்க மாட்டா, கேட்பா. அப்ப நம்ம டைம் கெயின் பண்ணிக்கலாம். அப்ப ராமாயணம் பாடுவது. அடுத்தது, ராமாயணம் பாடணும்னா சுத்தி அரக்கிகள்லாம் இருக்காளே, அவளை என்ன பண்றது? எல்லாரும் எழுந்து வந்து கலாட்டா பண்ணிட மாட்டா. அதுக்கு தான் கம்பர் என்ன சொன்னார், ஹனுமான் வந்து ஒரு மந்திரம் போட்டு எல்லாரையும் தூங்க வச்சுட்டார் அரக்கிகளை. அதுக்கப்புறம் பாடினார். வால்மீகி ஒண்ணுமே சொல்லலையேன்னா, அதுவா ஹனுமான் ராமாயணம் பாடுறதை கேட்டு அவளே தூங்கி போயிட்டா. அதனால ராமாயண உபன்யாசத்துல யாரெல்லாம் தூங்குறாளோ கோடிட்ட இடங்களை நிரப்பிக் கொள்ளுக. அதனால அவர் பாட்டுக்கு ராமாயணம் பாடினார், அதை கேட்டு அவ தூங்கிட்டா. சரி, அந்த ராமாயணத்தை எந்த லாங்குவேஜில் பாடுறதுன்னா அவர் சான்ஸ்கிரிட்ல பாடலை. ஏன்னா ராவணன் பெரிய சான்ஸ்கிரிட் ஸ்காலர். நிறைய பேர் ராவணனை போய் தமிழன் தமிழன்கிறா. ராவணன் சம்ஸ்கிருத ஸ்காலர். அவன் வந்து விஸ்ரவசுங்கிற ரிஷியோட பிள்ளை. அதனால குரங்கு சான்ஸ்கிரிட் பாடினா சீத்தை லாஜிக்கலா என்ன யோசிப்போம், குரங்குக்கு சான்ஸ்கிரிட் தெரிய வாய்ப்பு இல்லை, இது ராவணன். ஹனுமான் நவவியாக்கரண பண்டிதருங்கிறது கௌரி ஹாலில் கேட்டுன்னு இருக்க உங்களுக்கு தெரியும். ஆனா அவதார தசையில சீதைக்கு அது தெரியாது. தாயார் எல்லாம் அறிந்தவள், ஆனா அவதார தசை. அதனால ஹனுமான் என்ன பண்ணார், சான்ஸ்கிரிட் வேண்டான்னு எந்த மொழியில பாடினார்? தைரியமா சொல்லுங்க, நம்ம tamil மொழியில தான் பாடினார்.